அனைவருக்கும் வணக்கம். சென்னை கொளத்தூர்லேருந்து விஸ்வநாதன் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க பார்த்தீங்கன்னா Passion Pro B S six. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வரும்போது வண்டி தள்ளுன்னு வந்தார். வண்டி ஸ்டார்ட் ஆகலை. ஆனால் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கரண்ட் நல்லா வருது வண்டியில். இக்னிஷன் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணோம், கரண்ட் செக் பண்ணோம். முதல்ல கரண்ட் செக் பண்ணும்போது கரண்ட் நல்லா ஸ்பார்க் வருது. ஸ்பார்க்கில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரண்ட் வேரியேஷன் செக் பண்ணிட்டோம், ஸ்பார்க் ப்ளக்கில் செக் பண்ணிட்டோம். லென்த்து நல்லா வருது உங்களுக்கு. கரண்ட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக செக் பண்ணும்போது ஃபியூஸ் எல்லாமே செக் பண்ணோம், கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இக்னிஷன் ஆன் பண்ணி செக் பண்ணால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபியூல் கேஜ் வர லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷார்ட் ஆகிருக்கு. அதாவது ஃபியூல் கேஜ் லைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அப்நார்மலாக இருக்கும். உங்களுக்கு ஏறி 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 பாயிலேருந்து ரெண்டு பக்கமும் பிரிஞ்ச மாதிரி வரும். இது வந்து ஃபியூல் கேஜில் ஏதாவது ப்ராப்ளம், ஒயரில் ப்ராப்ளம் அந்த மாதிரி தான் இந்த மாதிரி ஆகும். சரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த டவுட் பட்டு ஃபியூல் பம்பு ஒர்க் ஆகலை. அதனால் டவுட் பண்ணிட்டு வந்து டேங்க் அடியில் வந்து செக் பண்ணும்போது ஃபியூல் டேங்க்கு கிள்ளிட்டு அடியில் செக் பண்ணும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வரக்கூடிய ஒயரிங் வந்து கட் ஆகிருக்கு. அதாவது வந்து எலி கடிச்சிருக்கு. ஃபியூலுக்கு வரல நாலு லைன் வரும் உங்களுக்கு கப்ளரில். அதில் ரெண்டு வந்து ஃபியூல் கேஜிக்கு வர்றது, ரெண்டு வந்து ஃபியூல் பம்புக்கு வர லைனு கட் ஆகிருக்கு. அது fuel gauge fuel gauge plus வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் பம்ப் ஒரு லைன் கட் ஆகிருக்கு. இதையும் பார்த்தீங்கன்னா எர்த்து ப்ரௌன் கலர் ஒயர் வரும், எர்த்து ஒயர் வரும், க்ரீன் கலர் எர்த்து, அது ப்ரௌன் ஒயர் வரும் ஃபியூல் பம்புக்கு வரக்கூடிய லைனு. இந்த லைனெல்லாம் கட் ஆகினால பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து ஃபியூல் பம்பு வேலை செய்யலை. ஃபியூல் பம்பு வேலை செய்யலை, ஃபியூல் கேஜ் வேலை செய்யலை. அதனால வந்து ஸ்பார்க் மட்டும் வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகலை. எலி கிடச்சனால இந்த ப்ராப்ளம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒயரிங் ரெடி பண்ணி போட்டாச்சு, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நன்றி, வணக்கம்.